நறுமலர் தீபம் வலையொலி பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நமது நறுமலர் தீபம் பயிற்சி மையத்தில் கல்லூரி பேராசிரியர்களுக்கான வகுப்புகள், முதுகலை தமிழாசிரியர்களுக்கான வகுப்புகள் இணையதளம் மூலமாக நடைபெற்று வருது. இதில் நீங்கள் இணையணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குழு இருக்குது, அதில் நீங்கள் இணைந்து கொண்டு பயன்பெறலாம். அதே மாதிரி கல்லூரி பேராசிரியர்களுக்கும் முதுகலை தமிழாசிரியர்களுக்கும் டெஸ்ட் பேட்ச் நடக்குதுங்க. அதுலேயும் நீங்கள் இணையணும் அப்படின்னு சொன்னால் அதற்கும் வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கிறது. அந்த குழுவில் இணைஞ்சிக்கோங்க. நீங்கள் வகுப்பு மாதிரி வகுப்பு பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்றாடம் நடைபெறக்கூடிய வகுப்புகளில் நீங்கள் கலந்துக்கலாம். அதற்கான வாய்ப்பையும் நாங்கள் தரங்க. அதே மாதிரி இந்த டிஆர்பியில் முதல் முறையிலேயே நாம் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் தீர்மானிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, இப்போ ஏறத்தாழ கால்பர் பண்ணி நமக்கு வந்து ஒரு நாற்பது நாட்கள் கடந்து விட்டது. இன்னும் இருக்கக்கூடிய ஒரு அறுபது நாட்கள் நம்மளுடைய கையில் இருக்குது. ஆக மொத்தம் இந்த அறுபது நாட்களுக்கு நம்ம எப்படிப்பட்ட அட்டவணையை தயாரிக்க போகிறோம் அப்படின்றது தான் நம்ம வெற்றிக்கான முதல் படி அப்படின்றத நீங்கள் மனசு முதல்ல மனசில் வைக்கணும். இப்போ இந்த முதல் படியில் அட்டவணையில் எந்த யூனிட் நமக்கு தெரிஞ்ச யூனிட்டாக இருக்குது, எந்த யூனிட்டு நமக்கு தெரியாத யூனிட்டாக இருக்குது, எந்த யூனிட்டுக்கு முதல்ல படிக்கணும், எந்த யூனிட்டை நம்ம கடைசியாக படிக்கணும் அப்படின்னு நம்ம திட்டம் போடணும். இதில் இப்போ தயார் பண்ணக்கூடிய நாம எந்த இடத்துல இருக்கோம், ஏற்கனவே பிஜிடிஆர்பிக்கு தயார் பண்ணக்கூடியவங்களா இருக்கோமா, அவங்க ஒரு மாதிரி அட்டவணை போடணும். ஏற்கனவே இந்த பிஜிடிஆர்பி எல்லாம் நான் அட்டன் பண்ணதில்லை, இப்போ தான் முதல் முதல்ல இந்த எக்ஸாம் பக்கமே வரேன், இது நாள் வரைக்கும் கல்லூரியிலேயே இருந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு விதமான அட்டவணையை போடணும். அதே மாதிரி இல்லை சார் எனக்கு இந்த பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி நான் பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆகி க வந்து ஆசிரியராக நான் இருக்கேன், முதுகலை தமிழாசிரியராக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு மாதிரியான அட்டவணையை போடணும். இல்லை சார் நான் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கேன், டிஎன்பிஎஸ்சியில் படிச்சுட்டு இருக்கேன், அதில் வந்து சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், குறிப்பாக எனக்கு ஜென்ரல் நாலேஜாக அதை பற்றி பிரச்சனையே கிடையாது, கரண்ட் அஃபேர்ஸாக பிரச்சனையே கிடையாது, அதே போல் பள்ளிக்கூட பாடப்புத்தகமாக பிரச்சனையே கிடையாது அப்படின்னா நீங்கள் ஒரு மாதிரியான அட்டவணையை போடணும். இப்போ இந்த இடத்துல யார் நீங்கள், நீங்கள் என்னவா இருக்கீங்க, எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்றத கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இது முதல் விஷயம். இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு அட்டவணையை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது முதல் வெற்றிக்கான அறிகுறி. அடுத்த கட்டமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான புத்தகம் இருக்குது, என்ன மாதிரியான புத்தகம் இல்லை, இல்லாத புத்தகங்களை முதல்ல வாங்கணும். இது ரெண்டாவது கட்டம். அதே போல் பாடக்குறிப்புகள் எல்லா யூனிட்ல இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் நம்மளால் வாங்கவும் முடியாது. அப்போ ஏதாவது பாடக்குறிப்புகள் நமக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பாடக்குறிப்புகளை எந்த இடத்துல வாங்கணும், எந்த பயிற்சி மையத்தில் வாங்கணும் அப்படின்றதையும் கொஞ்சம் விசாரித்து பண்ணணும். அது அடுத்த விஷயம். அதற்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பாடக்குறிப்புகள் ரொம்ப பெரிய பாடப்பகுதியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரிஜினல் புக்கை வச்சுக்கிட்டு அந்த பாடக்குறிப்புகளை எப்படி தயார் செய்யறது, நம்ம தனியாக தயார் செய்யலாமா அல்லது நம்மளோட யாராவது ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கிட்டு தயார் செய்யலாமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி தன்னந்தனியாக படித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஒரு நாளைக்கு எவ்வளவு பக்கங்களை வந்து படிக்க முடியும். நம்ம கூட யாராவது ஒரு பார்ட்னர் இருந்தார் அப்படின்னு சொன்னால், அல்லது ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேரோ ஒரு மூணு பேரோ சில பார்ட்னர்கள் நம்மக்கிட்ட இருந்தாங்க அப்படின்னா இந்த பாடப்பகுதியை எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாகவும், அதே போல் நம்ம ஆங்கிலத்தில் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவோம், எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக ஒரே நேரத்தில் பல்துறை அறிவையும் உள்ளே கொண்டு வந்து சேமித்து வைக்கக்கூடிய விஷயம் எப்படி அப்படின்னு சொல்லி சரியாக யூகம் பண்ணி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா இது இன்னும் ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னாக்க, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கூடி படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்குங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் இன்னொன்று என்ன நம்ம சரியாக கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வெற்றியை எது தீர்மானிக்குது அப்படின்னு இந்த பாடப்பகுதியை வச்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல யோசிக்கணும். என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த பகுதி வந்து மொத்தமாக நாலு பகுதியாக பகுக்கப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னா, பள்ளிக்கூட பாடநூல்களை மையமாக கொண்ட ஒரு பகுதி இருக்குது, இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள். அதே போல் கரண்ட் அஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நடப்பு நிகழ்வுகளை கொண்ட ஒரு இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் இருக்குது. அதே மாதிரி கட்டுரை வினாக்களை மையமாக கொண்ட அதில் வந்து ஒரு நூறு மதிப்பெண்கள் இருக்குது. ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஐந்து ஐந்து கேள்விகள் எழுதணும். ஐம்பது ப்ளஸ் ஐம்பதுன்னு பார்க்கும்போது நூறு மதிப்பெண்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு மதிப்பெண்களை மையமாக வைத்துக்கொண்டு பார்க்கிற போது ஒரு ஐம்பது மதிப்பெண்கள், குறிப்பாக மேஜர் பேப்பர்ல இருந்து ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்குது. அப்போ இந்த இருநூறு மார்க்குக்கு நம்ம அப்படியே வாங்கணும், அதாவது கொஞ்சம் கூட செதற விடாம சிந்தாம செதறாம அவ்வளவு மதிப்பெண்களையும் அப்படியே வாங்கணும் அப்படின்னா இதுல நமக்கு எந்த இடத்துல வீக்னஸ் இருக்கு, எந்த இடத்துல நமக்கு தெரிந்த விஷயமா இருக்கு, எந்த விஷயம் நமக்கு தெரியாம இருக்கு அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு கட்டுரை தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த கட்டுரைகளில் கற்றுக்கொள்வது எப்படி, எப்படி ஒரு பிரசன்டேஷன் இருக்கணும், ஒரு பேப்பரை எப்படி வடிவமைக்கணும், ஒரு பேப்பருக்குள்ள என்ன மாதிரி தலைப்புகளை போடணும், அந்த தலைப்புக்குள்ள எந்த மாதிரியான அந்த மேற்கோள் பாடல்கள் இருக்கணும், என்ன விஷயங்களை கொண்டு வந்து நம்ம உள்ளுக்குள்ள பதிப்பிச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு முழுமையான அந்த எட்டு மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல திட்டம் போடணும்.
ஒருவேளை உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் தமிழில் உங்களுக்கு இது வரைக்கும் வந்து பயிற்சியே இல்லை அப்படின்னு சொன்னால், அப்போ ஆறாம் கிளாஸில் இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை தமிழ் புத்தகத்தை கட்டாயமாக நம்ம வாசிக்கணும். இது ரெண்டாவது விஷயம். அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளுடைய எஸ்பெஷலி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு விடைத்தாள் என்றைக்கு எடுத்தார்களோ அதிலிருந்து சரியாக ஒரு ஆறு மாதத்திற்கு உரிய இந்த நடப்பு நிகழ்வுகளை நீங்கள் தொகுக்கணும். இது அடுத்த கட்ட விஷயம். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது முதன்மை பாடம். அதுதான் நம்மளுடைய மேஜர். அதுக்கு தான் இந்த பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த பத்து யூனிட்ல இருந்து மட்டும் நமக்கு வந்து கட்டுரை அடிப்படையில் ஒரு நூறு மார்க், ஒன் மார்க்கில் ஒரு ஐம்பது மார்க், ஒரு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட் இந்த பகுதி மேஜர் பகுதியிலேருந்து தான் இருக்குது. அப்போ இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு நாம் எவ்வளவு எடுக்கிறோம் என்பது தான் நமக்கு ஒரு மேஜரான ஒரு விஷயமா இருக்கும். நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய இடமா எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மே இந்த மேஜர் பாடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். இந்த பாட புத்தகத்தில் நமக்கு எவ்வளவு இருக்குது, எவ்வளவு இல்லை, இன்னும் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத நீங்கள் முதல்ல அடுத்த கட்டமாக யோசிங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயமாக தேர்வுகள் நிறைய எழுதணும். நம்ம வந்து தேர்வுகள் எழுதலை அப்படின்னு சொன்னால், நான் அது குறித்து ஒரு பெரிய வீடியோவை போட்டிருக்கேன், நாற்பது நிமிட வீடியோ போட்டிருக்கேன், நம்மளுடைய நறுமலரில் பாருங்கள். இது வரைக்கும் நான் வந்து கடந்த பதினெட்டு மாதங்களாக அவங்களுக்கு வந்து இந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கான பயிற்சியை கொடுத்துட்டு வரேன். பல வகையான அனுபவங்கள் வந்து எனக்கு இருக்குது. நாம் வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் நமக்கு பணி அனுபவம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட இந்த இடத்துல நம்ம நிறைய சறுக்கி விழக்கூடிய ஒரு பகுதியை நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? அப்போ எந்த மாதிரி தேர்வு எழுதணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல்ல தேர்வு வந்து அன்றாடம் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம பயிற்சி மையத்தில் ஒரு வாரத்துக்கே நான் ஆறு தேர்வுகளை வைக்கிறேன். ஆறு தேர்வுகள்னா புதன்கிழமை ஒரு கட்டுரை, வியாழக்கிழமை ஒரு கட்டுரை, சனிக்கிழமை ஒரு கட்டுரை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு கட்டுரை. இந்த நாலும் கட்டுரைக்கு முக்கியத்துவம் தரேன். அதே மாதிரி ஒரு மதிப்பெண்களுக்கும் வியாழக்கிழமை ஒரு ஒரு மதிப்பெண், அதே போல் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மதிப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறு தேர்வுகளை நான் வச்சுட்டு இருக்கேன். அதனால் தேர்வு தான் உங்களுடைய அதாவது பிற்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அந்த தேர்வுகளை சரிவரா எழுதாமல் நீங்கள் வந்து நேரடியாக அந்த களத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு பெரிய சோதனைகளாக அமையும். அதை முதல்ல திட்டம் போடுங்க. எப்படி தேர்வு எழுதுவது, நம்மளே வந்து இரண்டு மூன்று நண்பர்கள் சேர்ந்து நம்மளே வந்து தேர்வு எழுதி நமக்குள்ளேயே ஒரு மதிப்பீட்டு முறையை வைத்துக் கொள்ளலாமா, அல்லது ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் போய் நமக்கான அந்த இதை தேர்வை வந்து எழுதலாமா அப்படின்றத முதல்ல தீர்மானிக்கணும். அதே போல் ரொம்ப கடுமையான உழைப்பு அப்படின்றது உங்களிடம் கட்டாயமாக இருக்கணும். ஒரு மிக சிறப்பான ஒரு உழைப்பு இருக்கணும். ஏன்னா இது வந்து நான் கடந்த சில வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ஒரு ஐஏஎஸ்க்கு நிகரான ஒரு பணி. இந்த பணியை பெற வேண்டும் என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து மணி நேரம் ஒரு அர்ப்பணிப்போடு நீங்கள் சரியாக உழைத்து கொண்டே வந்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்களும் அரசு கல்லூரியில் உதவி பேராசிரியராக ஆகிவிடலாம். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் முதல்ல முதல்ல அட்டவணை போடுங்க. என்ன அட்டவணை போடுங்க அப்படின்னா, நான் குறிப்பிட்டது போல் அட்டவணை போடுங்க. நீங்கள் இதில் எதில் இருக்கீங்க, எந்த பார்ட்டில் இருக்கீங்க, பள்ளிக்கூட பாடப்புத்தகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய நாலு பகுதிகளை தயார் பண்ணுங்கள். நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய மூன்று பகுதிகளை தயார் பண்ணுங்கள். பொது அறிவில் நீங்கள் வந்து அதாவது குறிப்பாக நம்மளுடைய பாட அறிவு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ அந்த விஷயத்தை விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளை தயார் பண்ணுங்கள். அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு ஏற்கனவே வந்து அறிவு இருக்கிறது, மீதி எதை வந்து தேட வேண்டும் என்கிற தெளிவான அட்டவணை போடுங்க. எந்த பாடத்தை முன்னாடி படிக்கணும், எந்த பாடத்தை பின்னாடி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டவணை போடுங்க. எவ்வளவு புத்தகங்களை வாங்கணும், எந்த இடத்துல வாங்கணும், எந்த புத்தகங்களுக்கு முன்னுரிமை தரணும், எது எதெல்லாம் பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்காங்க, அப்படி பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்கக்கூடிய புத்தகங்களை மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னா இல்லைங்க. பொதுவாகவே அந்த தலைப்பில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் வாசிக்கணும். இதுதான் வந்து சரியான அணுகுமுறை. அதனால் சிலபஸில் மட்டும் கொடுத்துருக்கக்கூடிய புத்தகத்தை மட்டுமே வாசிக்கிறது அப்படின்றது அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர, ஆனால் அது தொடர்பாக எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கணுங்க. இது அடுத்த விஷயம். அப்புறம் வந்து எப்படி நீங்கள் வந்து கூடி படிக்க போகிறீங்க, யாரோட கூடி படிக்க போகிறீங்க அப்படின்றது ஒன்று. அதாவது ஒன்று சேர்ந்து நீங்கள் நண்பர்களாக வந்து சேர்ந்து வாசிக்க போகக்கூடிய ஒரு இடம். எவ்வளவு தேர்வுகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க, அதில் குறிப்பாக இந்த கட்டுரை தேர்வை எப்படி நீங்கள் வந்து அணுக போகிறீங்க, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த நடப்பு நிகழ்வுகளை எப்படி படிக்க போகிறீங்க, அதே மாதிரி உங்களுடைய தேர்வுகளை உங்களுடைய நண்பர்கள்கிட்ட கொடுத்து இந்த தேர்வுக்கு இந்த கட்டுரைக்கு எவ்வளவு மதிப்பெண் கிடைக்கும், இந்த மதிப்பெண்களில் முன்னுரிமை நல்ல முன்னேற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான செயல்பாடுகளில் வந்து நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு கலந்துரையாடலாக அது இருந்தது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நான் முன்பு குறிப்பிட்டது போல நீங்களும் கல்லூரி ஆசிரியராக, அதுவும் அரசு கல்லூரி ஆசிரியராக ஆகிவிடலாம். இது போல ஒரு தெளிவான திட்டம் போட்டு இன்னும் இருக்கக்கூடிய இந்த அறுபது நாட்களை, ஏற்கனவே இந்த கால்பர் செய்யப்பட்டு நாற்பது நாட்களை கடந்துருச்சு, இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு உங்களுக்கு அறுபது நாட்கள் உங்கள் கையில் இருக்குது. இந்த அறுபது நாட்களை சரியாக திட்டம் போட்டு ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் என்கிற அடிப்படையில் நீங்கள் உழைக்க ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் இந்த அறுபது நாட்களுக்கு பிறகு ஒருவேளை திட்டமிட்ட அதே தேதியில் அந்த தேர்வு நடக்குது அப்படின்னா, பெரும்பாலும் கல்லூரி பேராசிரியர்களுடைய இதை பொறுத்த வரைக்கும், தேர்வை பொறுத்த வரைக்கும் அந்த திட்டமிட்ட காலகட்டத்தில் நடக்காது. இதுதான் கடந்த கால வரலாறு. இருந்தாலும் உங்களுக்கு கூட எவ்வளவு நாட்கள் கிடைச்சாலும் அது ஒரு வகையான போனஸ் தான். நிறைய தேர்வுகளை எழுதி பார்க்கறதுக்கும் தெரியாத பாடக்குறிப்புகளை வந்து வாங்கி படித்துக் கொள்வதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு. இருந்தாலும் கூட நீங்கள் இந்த அறுபது நாட்களுக்குள்ளாக சரியான வகையில் திட்டம் போட்டு எது உங்களிடம் இருக்கிறது, எது உங்களிடம் இல்லை, எதை பெற வேண்டும், எதை வந்து ஏற்கனவே பெற்று வைத்திருக்கிறோம் என்கிற இந்த திட்டமிடல் உங்களிடம் சரியாக இருந்தது அப்படின்னா நீங்களும் நான் குறிப்பிட்டது போலவே நிச்சயமாக அரசு கல்லூரியில் உதவி பேராசிரியராக ஆக முடியும். இதற்கு கல்வி தகுதி அப்படின்னு நீங்கள் எதையும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குறது, நான் வெறும் எம்ஏ மட்டும்தான் வச்சுருக்கேன், வித் நெட்டு வச்சுருக்கேன், நான் எம்ஏ வித் ஜேஆர்எஃப் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னால் முடியுமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. அதை பற்றி எந்த கவலையும் படாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு இந்த இடத்துல அவங்க கேட்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் ஒரு பிஜி, அவ்வளோதான். ஒரு பிஜி வித் நெட் அப்படின்னு சொல்லக்கூடிய, அல்லது நெட்டோ செட்டோ ஏதோ ஒன்று, இந்த மாதிரி தகுதி தேர்வு அது இருந்தால் மட்டும் போதுமானது. நீங்கள் எப்படி வாசிக்க போகிறீர்கள்? ஏனென்றால் கடந்த இதற்கு முந்தைய நிறைய வீடியோக்கள் நம்ம நறுமலரில் போட்டிருக்கேன் பாருங்கள். கட்டுரை சரியாக எழுதணுமா உள்ளுக்குள்ளே வீடியோ இருக்குது, எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு உள்ளுக்குள்ளே வீடியோ இருக்குது, ஒரு மதிப்பெண்களை எப்படி அணுகணும் வீடியோ இருக்குது, கம்பேரிட்டிவ் பண்ணி எப்படி படிக்கணும் உள்ளுக்குள்ளே நறுமலரில் வீடியோ இருக்குது. ஏராளமான வீடியோக்களை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். திறனாய்வுகள்லேருந்து காப்பியங்கள்லேருந்து பல வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். அதையெல்லாம் ஒரு முறை பாருங்கள். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, முதுகலை தமிழாசிரியராக இருக்கீங்களா அரசு பள்ளியில், உங்களுக்கான அட்டவணை தனியாக இருக்கணும். அதே போல் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு தனியாக அட்டவணை இருக்கணும். நீங்கள் கல்லூரி பேராசிரியராக மட்டும் இருக்கீங்களா தனியார் கல்லூரியில், நீங்கள் தனியாக பண்ணணும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனியான தெளிவான திட்டமிடப்பட்ட ஒரு அட்டவணையை முதல் முதல்ல போட்டு அப்படி சொல்லி வச்ச மாதிரி அந்த பணியிடத்துக்கு போய் அமருங்க. உங்களுக்கு நறுமலர் தீபத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.